அது வந்து ஏழை மக்களுக்கு சரிப்பட்டு வராது.
ம். ம்.
வாபஸ் வாங்கினா ரொம்ப நல்லது.
ம்.
ஏன்னா இது ப இது பண்ணால் கடைசியில் வந்து மார்வாடி கடைக்கு தான் போவாங்க. அதனால் இதெல்லாம் வந்து திருப்பி வாங்குறது பெட்ரு.
பணக்காரனை போய் நகை வைக்கிறான், காலேஜ் ஃபீஸ் கட்டினா விவசாயம் கஷ்டம், மழை பெஞ்சா கூலி வேலை செய்கிறாங்க, பெஞ்சா செய்யணும் கஷ்டம்.
ம். ம்.
அந்த பொருள் எதுக்குன்னா ஆசிர ஆபத்துக்கு உதவுது. சொல்லுது புரியுதா உங்களுக்கு? அது வந்து ச வர சரியாக வராது.
பெரிய பெரிய பணக்காரன் அந்த நகையை நம்புறது இல்லை. அவனுக்கு பெரிய பெரிய பணக்காரனுக்கு பேங்கே சும்மாவே இந்த இந்த மாதிரி கமிஷன் கொடுத்துட்டு அதானி மாதிரி கொடுத்துட்டு அவங்க அதை வாங்கி நடத்துகிறான். ஆனால் இன்றைக்கு படிக்க வைக்கிறதுக்கு பிள்ளைகளுக்கு அந்த நகை ஒன்று, அந்த காலத்தில் வச்ச அந்த நகை ஒன்று தான் போய் வைக்கவும் மக்கள் அன்றாட ஒரு நாள் ஒரு பத்து ஒரு மாதம் வேலைக்கு போகணும்னா அந்த காசை திருப்பவும் பயன்பட்டுக்கிட்டு இருக்கு.
நேயர்களுக்கு வணக்கம். தங்க நகைகள் அடகு வைப்பதற்கு புதிய கட்டுப்பாடுகளை ரிசர்வ் வங்கி கொண்டு வந்திருக்கிறது. இதனை திரும்ப பெற வேண்டும் என்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசாங்கத்திற்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறார்கள்? வாருங்கள், மக்களிடத்திலே கேட்போம். இப்போ வந்து தங்க நகை அடகு வைக்கிறதுல வந்து மத்திய அரசாங்கம் நிறைய கட்டுப்பாடுகளை வந்து கொண்டு வந்திருக்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா.
ஆமாம்,
இது வந்து நடுத்தர மக்களை, ஏழைகளை வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லி நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து மத்திய அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு.
சொல்கிறார்.
இதை எப்படி பார்க்குறீங்க?
அது கரெக்ட் தான் அவர் சொல்லியிருக்கிறது.
ம். ம்.
ஏன்னு கேட்டால் ஏழை மக்களுக்கு வந்து திடீர்னு வந்து போய் இப்போ பேங்க்கில் வைக்கணும்னா ஆக ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் எல்லாம் கேட்குறாங்க.
ம். ம்.
இல்லைன்னா வந்து ஒரு கடன் அடைஞ்ச பிறகு தான் மறு கடனை வாங்கணும்னு சொல்கிறாங்க.
ம்.
அது வந்து ஏழை மக்களுக்கு சரிப்பட்டு வராது.
ம். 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 ம்.
அது வாபஸ் வாங்கினா ரொம்ப நல்லது.
ம்.
ஏன்னா இது ப இது பண்ணால் கடைசியில் வந்து மார்வாடி கடைக்கு தான் போவாங்க.
அதான் அதான்.
ஏன்னா அதில் தான் போய் வச்சு உடனே அவங்க எவ்வளோ வேணாலும் கொடுப்பாங்க.
ஆ.
இவங்க அப்படி கிடையாது. அந்த நகை கூட இப்போ வந்து நல்ல நகையா கெட்ட நகையா, அது எங்கே வாங்கினீங்க எவ்வளோக்கு வாங்கினீங்கன்னு கேட்பாங்க.
ஆமா. ஆ.
இவங்க வந்து சப்போஸ் ஒரு பொ பொண்ணு வந்து ஒரு ஒரு லேடி எடுத்து போய் வைக்கிறான்னு வச்சுக்கோ, அவங்க கல்யாணத்துக்கு போது கொடுத்துருப்பாங்க.
ஆ. ஆமா.
அதை வந்து மாமனார்கிட்ட போயிட்டு நீ எங்கே வாங்கின எவ்வளோ சவரன்னு கேட்டால், அதனால் அவங்க வாழ்க்கையை கட்டுறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஆமா. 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 அப்படி.
அதனால் இதெல்லாம் வந்து திருப்பி வாங்குறது பெட்ரு.
ஓகே. இது
திடீர்னு இந்த கண்டிஷன்லாம் கொண்டாடுறது ரொம்ப தப்பு.
ஓகே ஓகே இது தவறான கொள்கைன்னு சொல்றீங்க.
அதனால் அந்த முதல்வர் கொண்டாடுறது இப்போ நூற்றுக்கு நூறு கரெக்ட் தான். அது
இப்போ வந்து எப்படின்னு சொல்கிறாங்க, நீ சொல்லலாம் கரெக்டு தான். ஆனால் வந்து அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ வச்சுருப்பாங்க.
ஆ.
நீங்கள் கரெக்டாக ப்ரூஃப் கொடுக்கணும், உடனே காசு கொடுக்கணும்.
ஆ.
எங்கே போவாங்க?
ஆ.
அவங்களே வந்து விவசாயம் பண்ணுறவங்க எவ்வளோ கஷ்டம், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், பல சிக்கல் வருவாங்க.
ஆ.
நகை வைக்கிறது எதுன்னு கேட்டால் கஷ்டத்துக்கு வைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் போய் திடீர்னு கேட்டால் அதே அவங்க அவங்ககிட்ட இருந்து அதே அவங்க வைக்கிறாங்க.
ம். ம். ஆமாம்.
சொல்றது புரிஞ்சுதா?
ஆமாம்.
கஷ்டம் தானே, யாராலுமே முடியாது.
ஆமாம். ம். ம்.
பணக்காரனை போய் நகை வைக்கிறான், காலேஜ் ஃபீஸ் கட்டினா விவசாயம் கஷ்டம், மழை பெஞ்சா கூலி வேலை செய்கிறாங்க, பெஞ்சா செய்யணும் கஷ்டம்.
ம். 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 ம்.
அந்த பொருள் எதுக்குன்னா ஆசிர ஆபத்துக்கு உதவுது.
ஆமாம்.
சொல்றது புரியுதா உங்களுக்கு?
ஆமாம்.
அது வந்து ச வர சரியாக வராது.
ம். ம்.
இது யார் சொன்னாலும் ஒத்துக்க மாட்டாங்க.
இன்னைக்கு வந்து ஒரு இந்திய வளர்ச்சியில் நகையை வாங்கி தான் சில பேர் பொருளாதார ஏழ்மையாக இருக்கிறவங்களும் நகையை வச்சிருக்கிறது தான், அதை வச்சு தான் வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்க வேண்டியா இருக்குது.
ம்.
அன்றாட செலவுக்கு போய் பொருளை வைக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து அன்றாட வந்து கூலி கிடைக்கிறதும் ரொம்ப நார்மல் ஃபேமிலி தான் நகையை வச்சுக்கிட்டு ஓரளவுக்கு அதை கொண்டு பேங்கில் வைக்கவும் பசங்களை படிக்கவும் பிள்ளை கல்வி கொடுக்கறதுக்கும் அதை வச்சு தான் பயன்படுத்திக்கிறாங்க.
ம்.
ரெண்டாவது, நகை வாங்கினதுக்கு வந்து தன் தன்னுடைய நகைன்னு சொல்கிறதுக்கு இதில் வந்து ஒன்றும் பெரிய ஆதாரம்லாம் தேவையில்லை. அவன் பேங்கில் இருக்குது, அவனோட அக்கௌண்ட் இருக்குது, அக்கௌண்ட்டில் இருக்க அவர் பேர் யாருன்னு இன்னொரு ஆள் கொண்டு போய் வச்சிட முடியாது. இன்னார் தான் வச்சாருங்கிறது தெரிய போகுது பேங்கில்.
இல்ல, இன்னொரு சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. உங்க நகம்தான் அப்படின்னு.
சர்டிஃபிகேட் த தவறு இல்லை அது. அது அது என்னது, இப்போ ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு இன்னார் தான் சொல்லி சொல்கிறது வந்து இது வந்து அவர் தான் அக்கௌண்ட் அவர் பேரில் இருக்குது, அக்கௌண்ட் ஹோல்டர் தான் கொடுக்க போகிறான். இன்னொருத்தன் போனவனே பேங்க்கில் போய் கொடுத்துட போகிறதில்ல. ஒரு அது அப்படியே இன்னொரு ஆளுக்கு கொடுக்குறான் தான் இன்னொரு அக்கௌண்ட் இருக்கவர் கொடுக்க போகிறான். இதுக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு இன்னாரோட நகைன்னு சொல்லிட்டு கொடுக்கறதுக்கு அது தேவையில்லாத அலைச்சல். அதனால பண விரயம் வந்து அதுக்கு லஞ்சத்துக்கு அடிப்படையாக வந்து போகும். ஒன்று. ரெண்டாவது, அதோட அந்த ஏழ்மையாக இருக்கிறவங்க அவங்க தேவையான நேரத்தில் பணத்தை வாங்க முடியாது, வச்சு வாங்க முடியாது. அது ரொம்ப ம மக்களுக்கு ரொம்ப கஷ்டம்தான். அது அவர் முதலமைச்சர் சொல்கிறாருன்னா வரவேற்கத்தக்கது, அதெல்லாம் உள்ளது தான், தவறுலாம் கிடையாது. இது இவ்வளவு சிட்டாக கொண்டு வர்றதுக்கு அதான் இவர்கிட்டையும் காட்ட வேண்டியானவர். அதானியை வந்து நீங்கள் வந்து இந்த இந்த மாதிரி இந்த தொழிலில் கொண்டு வந்தீங்கன்னா இத்தனை பிரச்சனை எங்களுக்கு கொடுக்கணும், வாட்டின் நாட்டின் வளர்ச்சிக்காக கொடுக்கணும்னு சொல்ல வேண்டியதானே. அவங்ககிட்ட காட்ட முடியல, மக்கள்கிட்ட எங்கள் சாதாரண மக்கள்கிட்ட போய் இவ்வளவு கேட்குறது எவ்வளவு பெரிய கீழ்த்தரமான செயல் தானே அது. ஒரு நாட்டின் பிரதமர் இதுக்காக மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. நான் எல்லாமே கொண்டு வந்துட போகிறோம், எதிர்கட்சியை இந்த மற்ற மக்களுக்கு நாங்கள் எவ்வளோ செய்ய போகிறோன்னு சொல்கிறீங்க. அப்புறம் மக்களுக்கே வரியை விதிக்கிற மாதிரி பழைய அரசு பழைய காட்சி மாதிரில வருது. மக்கள் ஆட்சின்னு சொல்கிறது போல் இப்போ போயிட்டு அந்த மந்திரி ம அரசன் ஆட்சி மாதிரில இருக்குது. தன் குடும்பம் எல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஆளையும் எடுத்துக்கிட்டு மத்திய சர்க்கார் மட்டும்தான் ஒரே தேர்தல் ஒரே நாடுன்னு சொல்கிற மாதிரி நாங்கள் வச்சதுதான் சட்டம்னு சொல்கிற மாதிரி இருக்கக்கூடாது. மக்களுக்கு வந்து ஏழ்மையாக இருக்கணும். ஏழ்மையாக இருக்குன்னா சட்டம் வந்து உடனே போனோடனே குப்பனுக்கு சுப்பனுக்கு எல்லாருமே ஒரே இது மாதிரி கிடச்சுன்னா ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க. ஒருத்தன் அதை நகையை கொண்டு போய் படிக்க வைக்கிறக்கா போயிட்டு அது நகை அந்த உடனே உங்கள் நகை தான் கொண்டு வாங்க பேங்கில் இப்போ உடனே இவன் இவர் போடுற ரூல்ஸ்னால எவ்வளோ பேர் பாதிக்கும்.
சிக்கல். ஆமா.
அவர் அதை கொண்டு போய் உடனே செலவு இந்த பசங்க ஸ்கூல் திறக்கிறாங்க, பணத்தை வந்து பேங்கில் வச்சாதான் இப்போ கட்ட முடியும். அதை வச்சுக்கிட்டு தான் நடத்துகிறாங்க. பெரிய பெரிய பணக்காரன் நகையை நம்புறதில்ல. அவனுக்கு பெரிய பெரிய பணக்காரனுக்கு பேங்கே சும்மாவே இந்த இந்த மாதிரி கமிஷன் கொடுத்துட்டு அதானி மாதிரி கொடுத்துட்டு அவங்க அதை வாங்கி நடத்துகிறான். ஆனால் இன்றைக்கு படிக்க வைக்கிறதுக்கு பிள்ளைகளுக்கு அந்த நகை ஒன்று, அந்த காலத்தில் வச்ச அந்த நகை ஒன்று தான் போய் வைக்கவும் மக்கள் அன்றாட ஒரு நாள் ஒரு பத்து ஒரு மாதம் வேலைக்கு போகணும்னா அந்த காசை திருப்பவும் பயன்பட்டுக்கிட்டு இருக்குது. அதுக்கு இவ்வளவு பெரிய சட்டம் கொண்டு வந்தால் அதுக்குமே பசங்களை படிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம், பாதிப்பு ஏற்படும்.
ஒரு அரசியல் தலைவரால் கடிதம் மட்டும் போதாது, அதுக்கான ஸ்டெப்ஸ் என்னவோ அதை எடுக்கலாம் கண்டிப்பாக.
ம்
ஏன்னா எம்ஜிஆர் பீரியடில் இலங்கை ஈழம் நடந்தால் இதை பார்த்துட்டு தமிழக அரசு சும்மா இருக்காதுன்னு ஒரு வார்த்தைக்காக அங்கே ஈழத்தை நிறுத்தினாங்க.
ம் ம்
அப்படின்னும் போது இவர் பேசலாம் கண்டிப்பாக. அதுக்கு அதுக்கான தகுதியும் திறமையும் இருக்குது அவருக்கு.
ம் இன்னும் வலுவா செயல்படணும்னு சொல்றீங்க.
வலுவாக செயல்படணும்.
கடிதம் மட்டும் எழுதுனா போதாது, அடுத்த கட்ட நடவடிக்கையாக.
அடுத்த கட்டண ஆமாம்.
நகர்வு கண்டிப்பாக தேவை.
அது உண்மைதான், கண்டிப்பா பாதிக்கும்.
ம் அத
இப்ப நான் வந்து திடீர்னு சொல்லி எனக்கு சொந்தத்துல ஒரு ஆள் வெளிநாட்டுக்கு போறாரு, கையில பணம் இல்லை, நகையை கொண்டு தான் அடவு வைப்போம். அடவு வச்சு அவரை அனுப்புவோம். அவர் திரும்ப அங்கிருந்து பணத்தை போட்ட பிறகு நம்ம நகையை எடுப்போம். இதுல எதனால அரசாங்கம் இப்படி ஒரு கட்டுப்பாடை கொண்டு வந்திருக்குன்னா நான் நினைக்கிறேன், அது எதனால கொண்டு வந்திருப்பான்னா ரெண்டு காரணம். ஒரு காரணம், இப்ப வந்து தங்க நகையில வந்து நிறைய வந்து முதலீடு பண்றாங்க. அப்ப கடு பிளாக் மணி வந்து நகையில வந்து மூலதனம் வருது, பதுங்குது. இதை என்ன செய்யறாங்கன்னா ஒயிட் ஆகுறதுக்காக இவங்க கொண்டு போய் அடை வைக்கிற மாதிரி வச்சு திருப்புற மாதிரி திருப்புறாங்க. இது வந்து சொத்து வாங்குறதுக்கு, அதான் பினாமி சொத்துக்களை இது பண்ணதுக்காக இவங்க செய்யறாங்க. ஆனா இதுல எப்படின்னா எல்லா பணத்தையும் தந்தாதான் நீ எடுக்க முடியும்னு சொல்லும்போது இதுல வந்து கண்டிப்பா ஏழை வந்து கஷ்டப்படுவான், அவனால எடுக்க முடியாது. அப்படி எடுக்கக்கூடியவனா இருந்தா முதல்ல இதை கொண்டு வைக்க வேண்டிய அவசியம் இல்லையே, வைக்கக்கூடிய அவசியம் இல்லையே. அப்ப அவனால இல்லாததுனால தானே ஏழையும் பாளையம் கொண்டு வைக்கிறான். வச்சுக்கிட்டு அது என்னத்தினால அவங்க பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. ஸ்டாலின் வந்து அப்படி சொல்லியிருந்தா அது சரிதான், ஏழைகள் கஷ்டப்படுவாங்க, அதுக்காக பண பணக்கார முதலாளிகளை பார்க்க வேண்டியது வந்து அரசாங்கத்துக்கு பொறுப்பு. அதனால இப்ப வந்து ஒருத்தனை பிடிக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு கொசுவுக்கு தீய வைக்கிற போறேன்னு சொல்லிக்கிட்டு கீழே இருக்க எறும்பும் செத்து போகக்கூடாது. அதனால அதுவும் பார்க்கணும், இதுவும் பார்க்கணும். ஆனா இதுக்கு ஏதாவது மத்திய அரசாங்கம், அதாவது ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட்டு நிர்மலா சீதாராமன் அவங்க இதுக்கு என்ன செய்யலாம்னு அவங்கள்ட்ட பெரிய ஒரு கமிட்டி இருக்காங்க, பெரிய இன்டெலெக்சுவல்ஸ் எல்லாம் இந்தியாவில் இருக்காங்க. இனி அடுத்தது பொருளாதாரத்தில் நம்ம மூணாவது ஜப்பானை தள்ளிட்டு மூணாவது வரப்போகிறோம். இந்த அளவு இருக்கும்போது ஏழைக்கு வயிற்றுல அடிச்சு தான் வரணும்னு இருக்கக்கூடாது. ஏன்னா ஜிஎஸ்டி அபரீதமாக வந்துகிட்டு இருக்கு, அபரீதமாக வந்துகிட்டு இருக்கு. அதுல போய் இதை மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்க, ஆனா ஒரு விஷயம் பணத்துல இப்ப தங்கத்துல முதலீடு பண்ணது உண்மை, தங்கத்துல வந்து பணத்தை பதுக்கிறது உண்மை, அதை வந்து ஒரு ஃபோர்ஜரி செய்து எடுத்து அதை பிளாக்கை ஒயிட் ஆக்குறாங்க, அதெல்லாம் உண்மை. அதே நேரத்துல ஏன் நகைதான்னு சொல்லுவனுக்கிட்ட அவனுக்கு பொருளாதார வசதி என்ன, அவனுக்கு பின்புலம் என்ன, அது வந்து கன்சிடரேஷன் பண்ணணும். பண்ணிட்டா தெரியும். இப்ப நான் எங்க ஊர்ல இருந்து ஒரு ஆள் வந்து ஒரு விவசாயி வந்து நகையை வைக்கிறாரு, நீங்க ஒரு சான்றிதழ் வாங்கலாம். யாருக்கிட்ட? வில்லேஜ் ஆபீசர்கிட்ட. இவர் விவசாயி தான், இவருக்கு இன்கம் இவ்வளவுதான் அப்படின்னு வாங்கும்போது அது வந்து சரி ரைட், இவனுக்கு சொத்து தான்
இது ஒரு அலைச்சல் தானே சார். சாதாரணப்பட்ட ஆட்களுக்கு வந்து எல்லா இடமும் அலைஞ்சிட்டு இருக்கணுமே வழக்கமாகவே வந்து.
சார். அதாவது அலைச்சல் இல்லைன்னு நான் சொல்ல வரல, பட் எப்படி முதலையில பிடிக்கிறது, முத முதலே பேட் வைக்கும்போது
ம் ஆனா அந்த இந்த மாதிரி முதலைகளுக்கு தானே எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க, அதிகார மட்டத்தில் இருக்கிறவங்க எல்லாம். நீங்க வில்லேஜ் ஆஃபீஸில் வந்து முதலைகள் ஈஸியாக போகலாம். இந்த ஏழைப்பாளைகள் தானே பயந்து போவாங்க, காவல் கிடப்பாங்க, யாரை பிடிக்கலாம் என்ன கேட்கலாம் அப்படிங்கிறத சிக்கல் வந்து அவங்களுக்கு தானே இருக்கு.
இல்லை சார், இப்போ ஆன்லைன்லேயே உங்களுக்கு எல்லாம் பண்ணலாம் சார். நீங்கள் அங்கே போய் காத்து கிடக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் பண்ணலாம். ஆனாலும் வில்லேஜ் ஆஃபீஸர் தான் அதை முடிவு பண்ணி எஸ் இவருக்கு அப்படி ஒரு சான்றிதழ் வாங்கிட்டு பண்ணலாம். சரி ரைட்டு, இவருக்கு முடிஞ்சதுதான், இவர் வந்து திரும்ப மொத்தமாக வைக்க கெப்பாசிட்டி இல்லாத மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு அட்டாச்மெண்ட் இருக்க பேரில் அதை வந்து கண்டிப்பாக மாற்றணும். காரணம் எல்லாரும் மொத்த பணத்தையும் கொடுத்து திரும்ப வச்சு திரும்பவும் பண்ணி திரும்பவும் அவன் வட்டிக்கு தான் எடுக்கணும். வட்டிக்கு வழி இல்லாமல் தான் கழுத்தில் கிடக்கிறத கலத்துறான். திரும்பவும் வட்டிக்கு போகக்கூடிய ஒரு சூழலை வந்து அரசாங்கம் உண்டு பண்ணக்கூடாது. பெரிய பெரிய பொருளாதார நிபுணர்கள்லாம் இதை பற்றி ஆலோசனை பண்ணோம். அது அந்த விஷயத்தில் முதலமைச்சர் செய்திருக்க வந்து வரவேற்கத்தக்கது.